இங்கே பாருங்க, அது சைஸுக்கு ஃப்ராக் எப்படி பிடிச்சிருக்கு பாருங்க.
10 கிராம் ஃப்ராக் எங்கே வந்து அடிச்சுக்கிட்டு.
நேற்று இந்த கிராஸில் போட்டு பாரு. ம் மாற்றிக்கோ. இன்னும் அது மீன்டா. இங்கடா சென்ட்ரா, அங்கடா அங்கடா நேரா. அந்த அதே தான் அதே தான். தவளை தான். ஆனால் மீன் மாதிரி தான் ஆச்சுது. எங்கே போனாலும் இந்த தவளை நம்மள விட மாட்டான் போல.
அவன்தான்.
அவனே தான்.
ஏய், போடு, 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 போடு. வணக்கம் மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா புது இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மீன், நல்ல மீன், சின்னது கண்ணு போல். ஆனால் அது எப்படி அடிச்சுது பாருங்க வந்து. அது சைஸுக்கு, இங்கே பாருங்க, அது சைஸுக்கு ஃப்ராக் எப்படி பிடிச்சிருக்கு பாருங்க.
10 கிராம் ஃப்ராக் எங்கே வந்து அடிச்சுது?
வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புது ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கன்று தான் மாட்டுச்சு. இங்கே பாருங்க, இவ்வளோ இவ்வளோ பெருசாக மாட்டுச்சு. மிஞ்சி போனால் ஒரு 200 கிராம், 100 கிராம் தான் இருக்கும். சரி, இவரை நம்ம கேட்ச் அண்ட் ரிலீஸ் பண்ணிடலாம். இர்றா, இர்றா, விட்றேன், இர்றா. விட்றேன், விட்றேன், இரு. போயிட்டு வா. எப்படி எகிறி போகிறாரு பாருங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.